உன்னை மட்டும் உயிர் தொட அனுமதிப்பேன். அனுமதி 3. இன்று 70களில் இருக்கும் பெரியவர் சிவப்பிரகாசம் கண்களை மூடியபடி சொல்லிக் கொண்டிருந்தார். மதுக்குட்டி சாதாரண பொண்ணில்ல, நம்ம குலத்தை காக்க வந்த தெய்வம். அப்படித்தான் அவர் அந்த ஜோசியர் சொன்னார். ஆனால் அவளுக்கும் 20வது வயதில் நிறைய கண்டங்கள் வருமா? சாபம் வெல்லுமா? அவளின் தெய்வத்தன்மை வெல்லுமா? பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு என்று சற்றே குரல் நடுங்கி கூறி அவர் நிறுத்தியதும் அவரையே பார்த்து கொண்டிருந்த ஈஸ்வர பிரபு, அப்பா, இந்த 20ஆம் நூற்றாண்டில் போய் சாபம் ஜோசியம் இதெல்லாம் நினச்சி பயந்துட்டு இருக்கீங்களா? நாம் இதுவரை மனசால கூட யாருக்கும் கெட்டது நினச்சதில்ல. நாம் செய்த நல்லது எவ்வளவோ அது நம்ம வீட்டு பிள்ளைகளை காப்பாற்றும்னு தைரியமாக இருங்க. இப்போ என்ன, ஹோமம் பூஜை பண்ணணும், அவ்வளோதானே, பண்ணிடலாம், நீங்கள் பதட்டப்படாதீங்க எனவும், 20ஆம் நூற்றாண்டு ஆனால் என்ன, இன்னமும் மனுஷன் தொட முடியாத சாதிக்க முடியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு பிரபு. நானொன்னும் காலையில் எழுந்ததும் இன்னைக்கு என்ன செய்யணும்னு ஜோசியர்கிட்ட கேட்குற ஆள் கிடையாது. இந்த 76 வயசில் நான் எவ்வளவோ நல்லது கெட்டது பார்த்துட்டேன். வெளிச்சமாக இருக்கிற பாதைக்கு விளக்கு தேவையில்லை, இருட்டாக இருக்கிற பாதைக்கு தான் விளக்கு வேணும். நம்ம வாழ்க்கை தான் அந்த பாதை. அதில் இருட்டான நேரத்தில் கடவுள் நம்பிக்கை, ஜாதகம், ஜோசியம் இதெல்லாம் விளக்கு மாதிரி நமக்கு வழிகாட்டியாக வச்சுக்கணும். வழியே அதுதான்னு சொல்ல வேணாம், அவ்வளவுதான் என தளர்ந்து என்றாலும் அழுத்தமான குரலில் சொல்ல, தன் மேலே தன் புத்தி செயல்கள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிற யாரும் இந்த வழிகாட்டல்கள் தேடி போவதில்லையேப்பா என்று மனதுக்குள் எண்ணினாலும் எதிர்த்து பேசி தந்தையோடு வாக்குவாதத்தில் ஈடுபட விரும்பாதவராய் அமைதியாய் இருந்தார் ஈஸ்வர பிரபு. தன் மகனின் அமைதியை உணர்ந்தவராய் பெரியவர் சிவப்பிரகாசம் அடுத்த பிரச்சனையை தொட்டார். அந்த அழகுமலையை சாதாரணமாக நினைக்காத. ஒரு 5 வருஷம் முன்னாடி அவன் வச்சது தான் சட்டம்னு இருந்துச்சு மதுரையில். இப்போ ஆட்சி அதிகாரம் கையில் இல்லைன்னு கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறான். இன்னும் 2 மாசத்துல தேர்தல் வருது. அதில் அவன் ஜெயிச்சிட்டா அப்புறம் திரும்ப எல்லாம் அவன் கட்டுப்பாட்டுக்கு போயிடும். அந்த பொல்லாத பயகண்ணு இந்த நேரத்தில் நம்ம குடும்பத்து மேலே நம்ம புள்ள மேலே விழுந்துச்சேன்னு இருக்கு என்று பெருமூச்சு விட்டார்.
மீனாட்சி அம்மன் கோயிலில் சங்கர சாஸ்திரிகளை உடனே போய் பாரு. சிறப்பு பூஜைக்கு எப்போ வரணும்னு கேட்டுக்கோ. இன்னைக்கு சாயங்காலமே மதிக்குட்டியை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகணும். நாளைக்கே குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். கோயிலில் வச்சு ஹோமம் பண்ணலாமான்னு சங்கரர்கிட்டையே கேட்டுக்கோ. சரிப்பா, அப்படியே செய்திடலாம் என்றவர் திரும்பி இவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த அன்னை மீனாட்சியை பார்த்து, நான் போயிட்டு வரேன்மா என்று விட்டு கிளம்பினார். மதிவதனா கல்லூரியில் தன் வகுப்பறையை நாடிச் சென்றவள் எதிரே வந்த தன் துறையின் பேராசிரியரை கண்டு அவசரமாக காலை வணக்கம் வைக்க, மதிவதனா, உன் கிளாஸில் நீ 2 பாய்ஸ் தான் இன்னும் ப்ராஜெக்ட் லெட்டர் கொடுக்கல. நாளைக்கு மார்னிங்குள்ளே கொடுக்கலேனா காலேஜுக்கு உள்ளேயே இன்டர்னலில் கைட் வச்சு ப்ராஜெக்ட் பண்ணுற லிஸ்ட்டில் உன் பேரை சேர்த்துடுவேன் எனவும் கோபம் வர தன் அண்ணனை மனதிற்குள் அர்ச்சித்தவளாய் வகுப்பறையை அடைந்தாள். ஏற்கனவே வகுப்பு தொடங்கியிருக்க அமைதியாக சென்று தன் தோழி கிருஷ்ணவேணி அருகில் சென்று அமர்ந்தாள். அவளின் கோப முகத்தை கண்டவள் பார்வையால் என்னவென்று கேட்க, ஒன்றுமில்லை என்பது போல் தலையை சைத்தவளாய் பாடத்தை கவனிக்க முயன்றாள். காலை வகுப்புகள் முடிந்து விரிவுரையாளர் வெளியேறியதும் வகுப்பு தோழர்களும் தோழிகள் வந்து அவளை சூழ்ந்து கொண்டனர். பர்த்டே ட்ரீட் எங்க? ஸ்வீட் கூட கொடுக்கல, ட்ரெஸ்ஸு சூப்பர் என்று விதவிதமாய் குரல்கள் வர எந்த பக்கம் திரும்புவது, யாருக்கு பதிலளிப்பது என்று புரியாதவளாய் சிரித்து சமாளித்தவள் அன்னை செய்து தந்திருந்த இனிப்பை எடுத்து மேஜை மீது வைத்ததும் காக்காய் கூட்டத்திற்குள் எரியப்பட்ட வடையாய் காணாமல் போயின அத்தனை இனிப்புகளும். அப்போது மதிவதனாவின் அலைபேசி ஒலிக்க அதில் தந்தை அழைப்பது தெரிந்தது. ஷ் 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 என்று நண்பர்களை அமைதிப்படுத்தியவளாய் அழைப்பை ஏற்றாள். அன்று கோயிலுக்கு செல்ல வேண்டியிருப்பதால் கல்லூரி பேருந்தில் ஏற வேண்டாம் என்றும் அண்ணன் வந்து அழைத்து கொள்வான் எனவும் சொன்னவர் அந்த நேரத்தில் தயாராக இருக்கும்படி தாமதமின்றி வரும்படியும் கூறினார். அதேபோல் கல்லூரி விட்டதும் வழக்கமாக அண்ணன் சிவேஸ்வர் வந்து காத்திருக்கும் பேருந்து நிறுத்தம் தாண்டி இருந்த சந்தின் முனையை அடைந்தவள் அங்கு அவனின் வண்டியை காணாமல் தேடிவிட்டு எங்கே இருக்கிறான் என்று கேட்பதற்காக அலைபேசியை எடுக்க அவள் அருகில் வந்து நின்றது வினோத ஹாரன் ஒலியுடன் ஒரு பொலீரோ வாகனம். அது யாருடையது என்பதை உணர்ந்தவளின் உடல் விறைப்புற்று பார்வையில் கவனம் கூடியது. நிமிர்ந்த பார்வையில் வண்டி நிறைய ஆள்களும் முன்னிருக்கையில் வெள்ளை சட்டை அணிந்து கையில் கழுத்தில் கனம் கனமாய் தங்கச் சங்கிலிகள் மின்ன கரிய நிறமும் முறுக்கிவிடப்பட்ட மீசையுமாய் கண்களில் கருப்பு கண்ணாடி அணிந்திருந்தவனை பார்த்ததும் பாராதவள் போல் சாலையின் இருமருங்கும் பார்த்தாள். கண்ணாடியை இறக்கியவன், மதிச்செல்லம் என்ன இங்கே நிற்கிற என்றவனின் பார்வை அவளை மேலும் கீழும் வருடியது. கருப்பு கண்ணாடி அணிந்திருப்பதால் அவன் கண்கள் தெரியவில்லை என்றாலும் மதியின் கைகள் அனிச்சையாக தான் அணிந்திருந்த மேல் துணியை ஒழுங்கு செய்வதைக் கண்டவனின் உதடுகள் விரிந்து இடது ஓரம் மட்டும் இறங்கி ஒரு கோணலாக புன்னகையை கொட்டியது. அவள் கையில் வைத்திருந்த சாக்லேட் பெட்டியை பார்த்தவன், என்ன இனிப்பெல்லாம் எக்கச்சக்கமாக வச்சிருக்க, உன்னை கட்டிக்க போறவனுக்கு தரமாட்டியா என்று சொன்னவனின் பார்வை எங்கு நிலைத்திருக்கிறது என்று புரிந்தவளாய் அவனை உறுத்து விழித்தாள். அப்போது அந்த வாகனத்திற்கு பின்னே வேறு ஒரு கருப்பு வாகனம் வந்து நிற்பதை உணர்ந்து அண்ணன் தான் வந்துவிட்டானோ என்று எதிர்பார்ப்புடன் திரும்பி பார்த்தவள் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்திருந்தவனின் கல் போன்ற உணர்ச்சியற்ற முகம் பார்த்து எரிச்சல் வந்தாலும் வேறு வழியின்றி வேகமாக நடந்து அந்த வாகனத்தின் அருகில் சென்றவள் சற்றே குனிந்து பின்னிருக்கையில் தமையன் அமர்ந்திருக்கிறானா என்று தேடினாள். யாரும் இல்லை எனவும் முகம் சுருங்க 2 எட்டுக்கள் பின்னே வைக்க பொறுமை இழந்தவனாய் அவள் பக்கம் இருந்த முன்னிருக்கை கதவை எட்டி திறந்தவன் கெட் இன் சூன் என வார்த்தைகளை கடிக்கப்பட்ட பற்களின் ஊடே துப்ப ஓர பார்வையால் திருமலை மற்றும் அவனின் ஆட்கள் தன்னையே பார்த்தவாறு இருப்பதை உணர்ந்து சட்டென்று ஏறி அமர்ந்தாள். அவள் ஏறி அமர்ந்ததும் சட்டென்று வாகனத்தை கிளப்பி வலது பக்க இண்டிகேட்டர் விளக்கை ஒளிரவிட்டு சாலைக்கு நகர்த்தி வேகமெடுக்கச் செய்து நேராக செலுத்தினான் ஜெயவர்மன். புதிய BMW வாகனத்தையும் மின்னலின் விரைவில் ஓட்டிச் செல்லும் புதியவனையும் பார்த்து திகைத்தவனாய் திருமலை, யார்டாவன் என்று கேட்க அடியாட்களில் ஒருவன் அண்ணியோட அண்ணன் இல்லை அண்ணே எனவும் உருமலாய், அது தெரிஞ்சு கேட்குறேன், காரெல்லாம் பார்த்தா பெரிய கை போல தெரியுதே, யார் எவருன்னு விசாரி என, சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டின்னே சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவோம் எனவும் எரிச்சலுடன் நம்பர் என்ன சரியா பாத்தியா என அவன் திருதிருவென விழைக்கவும், வண்டியை கிளப்பு, இப்போவே பின்னாடி போ, அவன் எங்கே கூட்டிகிட்டு போயிட போகிறான், வண்டி நம்பர் மட்டுமாச்சும் பார்க்கணும் என்று முடிவெடுத்து கிளம்பும் முன் அந்த கருப்பு வாகனம் காற்றினில் புகை போல வாகனங்களின் நெரிச்சலில் கண்களில் இருந்து மறைந்திருந்தது. ச்ச என்று திருமலை காரின் டேஷ்போர்டில் அடித்ததில் அதில் வைக்கப்பட்டிருந்த அழகு பொம்மைகள் எழும்பி அமர்ந்தன. கல்லூரியிலிருந்து படுவேகமாய் கிளம்பிய ஜெயவர்மன் வீட்டுக்கு செல்லும் வழியின் பாலத்தின் மேல் ஏறாமல் கீழே இருந்த பராமரிப்பு பாதையில் திரும்பி காலனிக்குள் நுழைந்து ஏதோ ஒரு தெருவிற்குள் திரும்பி மறைவாக நிறுத்துவதை பார்த்து புரிந்தவளாய் கேட்டாள், அண்ணன் எங்க? யாருக்கு தெரியும், அவன் மொபைலுக்கு கூப்பிட்டு பாரு என்றான் சுருக்கமாய். அண்ணனுக்கு அழைக்க மதிக்குட்டி, இன்னும் 2 நிமிஷத்தில் அங்கே இருப்பேன். உன் பெரியம்மா திடீர்னு கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. இறங்கி ஏறினதில் 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. நீ துணைக்கு யாராவது உன் ஃப்ரெண்டை கூட வச்சுட்டு ஆளுங்க இருக்கிற இடத்துலையே நில்லுன்னு சொல்கிறதுக்கு ஃபோன் பண்ணேன், நீ எடுக்கலை என்றதும் உதடு கடித்தவளுக்கு கல்லூரியில் இருக்கும்போது சத்தமற்ற நிலைக்கு வைத்திருந்ததை மாற்றவே இல்லையே என்று நினைவு வந்தது. சற்றே யோசித்தவள் தயங்கியவாறே, அண்ணே இப்போ காலேஜ் தாண்டி பாலத்தில் ஏறாமல் சைடு ரோடு வழியாக வந்து பங்கஜங்காலனியில் 2வது தெருவில் இருக்கேன். உன் ஃப்ரெண்டு வண்டியில் தான் இருக்கிறேன். நான் இப்போ இங்கேயே நிற்கவா வீட்டுக்கு போகவா எனவும் அதிர்ந்த சிவேஸ்வர், ஃப்ரெண்டுனா ஜெய்யா? அவன் எப்படி அங்கே? என்னடா பிரச்சனை என பதறிய குரல் ஆயினும் மெதுவாக கேட்டான். அவள் மௌனமாக இருக்கவும், வீட்டில் யாரும் இல்லை, எல்லாரும் கோயிலுக்கு போயாச்சு, 5 மணிக்கெல்லாம் அங்கே இருக்க சொன்னாங்க, நீ அங்கே இரு, நான் வரேன் என்றவன் அழைப்பை துண்டித்தான். அண்ணன் இங்கே வர்றாராம் என்றவளை பார்க்காமலேயே கேள்வி மட்டும் வந்தது. அங்கே ரோட்டில் பேசிகிட்டு இருந்தவன் தான் அந்த பொலிட்டிஷியன் தருதலையா எனவும் அவனின் பாவனையில் வார்த்தைகளில் சட்டென்று முறுவல் தோன்றிவிட அடக்கியவளாய் ஆமென்று தலையசைத்தவள், அவன் பேரு திருமலை, இப்படி தான் 3 மாசமாக பின்னாடியே வரான். அதான் முடிஞ்ச அளவு அண்ணே அப்பா யாராச்சும் கொண்டு வந்து விட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனாலும் இன்னைக்கு மாட்டிட்டேன் என்றவள் அமைதியானாள். தன் அலைபேசியின் அதிர்வில் எடுத்து பார்த்தவன் அதில் கவனம் வைத்தவாறே, ஏன் பிடிச்சிருந்தா ஓகே சொல்லிட வேண்டியதானே? இப்போ பெண் குட்டிகளுக்கெல்லாம் ரவுடி அகம் பிடிச்சவனை தானே பிடிக்குது. அவன் வேற உன் மேலே வல்லிய பிரேமம் வச்சிருக்கான் போலவே எனவும் வெடுக்கென்று திரும்பி அவனை உறுத்து விழித்தாள். விழலுக்கு இறைத்த நீர் போல அவளின் பார்வை வீணாய் போனது. அவன் திரும்பி பார்த்தால்தானே சொல்லியதோடு கடமை முடிந்தவனாய் அலைபேசியை திரும்ப வைத்தவன் ஜன்னல் வழியாக ரிவேர்வியூ மிரரை பார்த்து கொண்டு இருந்தான். யாராவது உங்ககிட்ட வந்து கேட்டாங்களா? அட்வைஸ் கொடுக்குற ஆளைப்பாரு, மூஞ்சப்பாரு என மனதிற்குள் விதவிதமாய் வறுத்து கொட்ட விழிவீச்சின் சூட்டோடு கோப மூச்சுக்களின் சூடும் சேர்ந்து கொள்ள திடீரென்று காரின் உட்புறம் சூடேறுவதை உணர்ந்தவனாய் காரின் ஏசியின் அளவை கூட்டினான். அடுத்த 5வது நிமிடம் சிவேஸ்வரனின் வண்டி வருவதைக் கண்டு வேகமாக இறங்கிச் சென்று அதில் ஏறிக்கொண்டாள் மதிவதனா.
அவளின் கோப முகத்தையும் கதவை அரைந்து சாத்திய ஒலியிலும் விழித்த சிவேஸ்வர், ஏண்டா என்பது போல தன் நண்பனை பார்க்க மில்லிமீட்டர் அளவு விரிந்த புன்னகையுடன் கண்களை மூடி திறந்து சமாதானப்படுத்தியவனாய் கிளம்பு என்பது போல் தலையசைத்தவனின் பார்வை அவனையும் மீறி அவள் புறம் பாய, அடர் காற்றிற்குள் உதயமாகும் முழு நிலவென கரிய கூந்தல் காட்டிற்குள் அரைக்குறையாய் தெரிந்த மதிமுகமானது கண்களை சிறை செய்ய கண நேரத்தில் அந்த ஈர்ப்பை விலக்கியவனாய் தன் வாகனத்தை கிளப்பினான் ராஜா ஜெயவர்மன். அன்று வசந்தாவால் முடியாவிட்டால் நீங்கள் உதவ மாட்டீர்களா வீரசேனரே என்று வினவியதும் அதிர்ந்த மனத்தின் உணர்வுகளை மறைத்தவனாய் தலையசைத்தான் அந்த கருப்பு புரவி வீரன். வசந்தமாலை அருகிலிருந்த வாதாம் மரத்தின் இலைகளை பறித்து சிறு குவளை போல் செய்து வைகை ஆற்று நீரை முகர்ந்து எடுத்து கொண்டு வந்து தர வீரசேனன் கொடுத்த குளிகையை விளங்கிய சந்திராம்பிகை வசந்தமாலையின் புரவியின் சேனை கயிற்றில் தனது வெண்புரவியின் கடிவாள கயிற்றில் ஒன்றை சேர்த்து கட்டிவிட்டு வசந்தமாலையின் புரவை மீது ஏறி அமர்ந்தாள். வசந்தமாலையும் அவளுக்கு பின்னே ஏறி அமர்ந்து கொள்ள குதிரையின் கடிவாள கயிற்றை தானே கைப்பற்றியவள் வீரசேனனை பார்த்து பார்வையால் போகும் வழியை சுட்டி காட்டியவளாய் புரவியின் வயிற்றில் தன் கணுக்காலால் அழுத்தி கிளம்பச் சொல்லி உணர வைத்தாள். கடிவாள கயிற்றை இழுத்து போகும் வழி நோக்கி திருப்பியவள் முன்னே செல்ல பாதுகாவலனாய் பின்தொடர்ந்தான் வீரசேனன். அவர்கள் கிளம்பும் வரை ஒரு மரத்தின் பின்னே மறைந்து நின்று பார்த்து கொண்டிருந்த ஒரு சிறுவன் பதுங்கி பதுங்கி வெளியே வந்தான். அவன் கண்களிலோ கோபவெறி. ஆ, அவன் சிறுவன் அல்லன். உருவத்தால் சிறுத்து 3 அடி உயரம் இருந்தாலும் 20களில் இருக்கும் ஒரு ஆண்மகன். அதனை அவனின் முகத்தில் அடர்ந்து இருந்த மீசையும் தாடியும் சொல்லின. வெளிவந்தவன் நதிக்கரையை விட்டு விலகி எதிரே இருந்த மரக்காட்டிற்குள் புகுந்து வேகமாக ஓடினான். அவனின் வேகத்தோடு வேங்கையும் போட்டிக்கு வர இயலாதோ என வியக்கும் வண்ணம் ஒரு வேங்கை புலியின் வேகத்தோடும் குள்ளநரியின் தந்திரத்தோடும் மறைந்து மறைந்து ஓடியவன் மரக்கூட்டங்களுக்குள் ஒளிந்து கிடந்த ஒரு சிறு குன்றிலிருந்த குகையை அடைந்தான். அங்கேதான் வீரசேனனின் அம்பினாலும் இளவரசியின் வாழ்வீச்சினாலும் தாக்கப்பட்ட கொள்ளையர்களுக்கு மருத்துவம் நடந்து கொண்டிருந்தது.
சிறு திண்டு போல் இருந்த பாறை மேல் அமர்ந்திருந்த நாகஜெயந்தனை அடைந்த அந்த குள்ள மனிதன், ஜெயந்தா, இளவரசி தப்பிவிட்டாள் எனவும் வேகத்துடன் எழுந்தவன் அந்த குள்ளனை பிடரியில் கை வைத்து தள்ள அவனோ விழப்போனாலும் சமாளித்து இரு கால்களை பரப்பி உறுதியாக நின்றான். நாகஜெயந்தன் பாம்பின் சீறலாய் மூச்சுவிட்டு இடி போன்ற குரலில் முழங்கினான். எப்படியடா, எப்படி தப்பினாள்? கத்தியிலிருந்த நஞ்சு தன் வேலையை மெதுவாகத்தான் காட்டும். அவளை போக்கு காட்டி இங்கு அழைத்து வந்துவிட்டாள். அரை மயக்கத்தில் இருக்கும் அவளையும் அந்த சுண்டலி பெண் வசந்த மாலையையும் வீழ்த்திவிட்டாள். மருத இளவரசியை என் வழிக்கு கொண்டு வருவது எவ்வளவு சுலபம்! இதற்காக எவ்வளவு நாட்களாக திட்டமிட்டு காத்திருந்தேன் எனவும் அந்த குள்ளன், எங்கே நம்மையெல்லாம் அம்புமழை பொழிந்து தாக்கி அலற வைத்தானே அந்த அடாத பயல், அவன் அவர்களுடன் தான் இருக்கிறான். அவனுக்கு மருத்துவமும் தெரியும் போலும். இளவரசியின் காயத்திற்கு மருந்திட்டு நஞ்சு முறிக்க ஏதோ குளிகையும் தந்துவிட்டான். இன்னும் சற்று நேரத்தில் சோலையூரை அடைந்துவிட்டால் அங்கே தலையாரி வேங்கையன் இருக்கிறான். அவன் காவல் வீரர்கள் பாதுகாவலில் அவள் சென்று விட்டாளென்றால் நாம் அவள் பக்கத்தில் கூட நெருங்க முடியாது எனவும் அவன் வாயிலேயே ஒரு குத்து விட்டான் ஜெயந்தன். வந்ததிலிருந்து ஏதாவது நல்லது சொல்கிறாயடா என்றவனின் கோபம் சந்திராம்பிகை மீது கத்தியெறிந்தவன் மீது திரும்பியது. ஜெயகாந்தனின் கோபத்திற்கு அஞ்சி ஒளிந்து அமர்ந்த மருந்திட்டு கொண்டிருந்த கார்கோடகனின் கரிய ஒற்றை நாடி தேகம் விறைத்து தன் முன் சிறுத்தையின் உருமலுடன் வந்து நின்றவனை பார்த்து நெஞ்சமும் அஞ்சி நடுங்கினாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாதவனாய் நிமிர்ந்து பார்த்தான். அவள் மீது ஆயுதம் படக்கூடாது, வரவழைத்து வளைத்து சிறைபிடிப்பதுதான் நமது நோக்கம் என்று சொல்லித்தானே எல்லோரையும் அழைத்துச் சென்றேன். நீ அந்த கத்தியை அந்த வில்லெடுத்தவன் மீது வீசியிருந்தால் நம் எண்ணம் இலக்கு முழுமையடைந்திருக்கும். அகமகிழ்ந்து கொள்ளை பொருட்கள் அனைத்தையும் உனக்கே தந்திருப்பேன் எனவும் ஜெயந்தனை முறைத்தவன், கொள்ளையடிப்பதற்காகவா நான் உன்னுடன் கூட்டுச் சேர்த்து இருக்கிறேன்? நான் சேர்ந்து வாழ விரும்பியவளை எம் குல பெண்ணை உயிர்விடச் செய்தவன் அந்த மருதபுரி மன்னன் மாறன். அவனை பழிதீர்க்கவே உன்னுடன் சேர்ந்தேன். அவனின் வித்தான அவன் மகளிடம் மட்டும் பாசம் பிறக்குமா என்ன? என் இலக்கு அவள்தான், என் மலைக்குடியான உன் நலன்தான். ஆனால் நீயோ அவளின் ஆயுதச் சிறையில் நின்றாய், காயமும் அடைந்தாய். ஜெயந்தா, நீதான் வழிமாறுகிறாய். பழிமின்னிய உன் விழிகளில் இப்பொழுதெல்லாம் ஆசை வழிகிறது. அதுவும் உன்னுடன் பிறந்தவளை கொன்றவன் மகள் மீது. இது சரியல்ல என்றான் கண்களில் கோபம் கொடூரம் மின்ன. அதை கேட்டதும் நாகஜெயந்தனின் முகம் ஆத்திரத்தில் சிவந்தது.
குளிகையை விழுங்கி ஒரு நாழிகை கடந்த பின்பும் தூக்கத்தின் சாயல் சிறிதுமின்றி புரவியை செலுத்திக் கொண்டிருந்த சந்திராம்பிகையைக் கண்டு வியந்தவனாய் அவளின் பக்கவாட்டில் தன் புரவியை செலுத்தியவாறு வந்து கொண்டிருந்தான் கருப்பு புரவி வீரன் வீரசேனன். அதற்கு அவளின் ஆழ் மனத்தின் திண்மையும் மிகுதிப்பட்ட விழிப்பு நிலையுமே காரணம் என்று அறிந்திருந்தவனின் கண்கள் இருட்டத் தொடங்கியிருந்த பாதையில் அவர்களை நோக்கி வேகமாக நகர்ந்து வந்து கொண்டிருந்த பல வெளிச்சப் பொட்டுகளைக் கண்டு கவனமடைய இடது கைக்கு கடிவாள கயிற்றை மாற்றியவன் வலது கை இடையில் இருந்த வாளின் கைப்பிடியை இறுகப் பற்றியது. தொடரும்.